கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சிலம்பாட்ட குழுவினர் மலேசியாவில் நடைபெறவுள்ள சிலம்ப போட்டிகளில் பங்கேற்க தேர்வாகியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்கோடு அருகே பெருஞ்செல்விளை பகுதியைச் சேர்ந்த குமரி மின்னல் சிலம்பாட்ட குழுவினர் அறுபது பேர் புதுச்சேரியில் நடந்த சிலம்பாட்ட போட்டிகளில் பங்கேற்றனர். அதில் அவர்கள் பதினான்கு தங்க பதக்கங்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட வெள்ளி, வெண்கல பதக்கங்களை பெற்று அடுத்ததாக பதினைந்து நாடுகள் சேர்ந்து மலேசியாவில் நடக்க உள்ள சிலம்பாட்ட போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர்.
ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியிருக்கோம். அது நிறைய இன்றைக்கி வந்து என்கிட்ட படிச்சதில் ஒரு ஒன்பது பேர் இன்றைக்கி வந்து அரசு வேலைக்கு போயிருக்காங்க, இந்த சர்டிஃபிகேட் வச்சு போயிருக்காங்க. இது போக வந்து நம்முடைய இது காணாது. அதனால வந்து நம்முடைய மாநில அரசு மத்திய அரசும் வந்து இதை வந்து ஏசியன் கேம்லேருந்தும் நமக்கு ஒலிம்பிக்கும் கொண்டு சேர்க்கணும். அதுக்கான முயற்சி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.